வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் அதிகப்படியான B12 சத்து நிறைஞ்ச அரசாணிக்காய், பரங்கிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் வித்தியாசமான சுவையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது ரொம்ப உடலுக்கு நல்லதுங்க. ஒரு சிலர் வந்து வாய்வும்பாங்க. அந்த வாய்வு நீக்கிறதுக்கு தான் நம்ம இதில் பெருங்காய பொடி, பூண்டு பல் எல்லாமே சேர்த்துருக்கோங்க. இந்த முறையில் நம்ம பொரியல் செய்து சாப்பிடும்போதுங்க சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ பக்கம் பரங்கிக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. மேல் பக்கம் உள்ள விதை பகுதியை நீக்கிட்டுங்க சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். பரங்கிக்காயில் இந்த மேல் பகுதி தோல் வந்துங்க உங்களுக்கு ரொம்ப தடிமனாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை நீக்கிட்டு இந்த மஞ்சள் பகுதியை மட்டும் சேர்த்து பொரியல் செய்துக்கலாங்க. மெல்லிசாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த தோலோடவே கட் பண்ணி போட்டுக்கலாம். பொரியலுக்கு தாளிக்க 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது கூடவே சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட சிறிதளவு பெருங்காயத்தூள். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற அரசாணிக்காவை சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 100 ml தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி தேவைப்பட்டால் மறுபடியும் கூட தொளிச்சு வேக வச்சுக்கலாங்க. எடுத்தோன்னே இதுக்கு நிறைய தண்ணி சேர்த்துக்கூடாதுங்க. சீக்கிரமாக வெந்துடும். அளவாக தான் தண்ணி இதுக்கு தேவைப்படும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். வேகட்டுங்க. அதுக்குள்ளே தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். 2.5 சில் தேங்காய் பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. நீங்கள் துருவியும் கூட சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு 5-6 வரமிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சம் காரம் வந்து கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் சோம்பு. சோம்பு விருப்பப்படாதவங்க சீரகம் கூட சேர்த்துக்கலாங்க. சோம்பு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பல் பூண்டுங்கிறனால 2 பூண்டு பல் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. சின்ன பல் பூண்டுன்னா நீங்கள் 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இதை தண்ணி சேர்க்காம தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பரங்கிக்காய் பாதி அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ அரைச்சி தேங்காய் விழுதாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இது ஒரு 7-8 நிமிஷத்தில் நல்லா வெந்துருங்க. அதனால் கிட்ட இருந்தே பார்த்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒன்று கொஞ்சம் வெந்து வரட்டும். கடைசியாக லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு காய் வேகலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டால் போதுங்க. இது குழஞ்சா உங்களுக்கு டேஸ்ட்டு குறைவாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் parangikai poriyal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.